இறை மறுப்புடனும் இணைவைப்புடனும் islathai நிராகரிப்புடன் மரணித்தவர்கள் நரகத்தில் நிரந்தரமாக இருப்பார்கள் என்கின்ற நபிமொழியை பார்ப்போம். நரகத்தில் நிரந்தரம் நரகம் குறித்து இறைத்தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இப்னு மசூத் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: யார் அல்லாஹுவுடன் எதையும் இணை வைத்து அந்த நிலையில் மரணிக்கிறாரோ அவர் நரகத்தில் நிரந்தரமாக நுழைவார். சஹீஹுல் புகாரி ஆயிரத்தி இருநூற்றி முப்பத்தி எட்டு. இறைத்தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அவர்களிடம் இறை நம்பிக்கையாளன் சொர்க்கத்தில் நுழைவதைப் பற்றியும் இறை மறுப்பாளன் நரகத்தில் நுழைவதைப் பற்றியும் கேட்கப்பட்டபோது அவர்கள் கூறினார்கள்: யார் அல்லாஹுவுக்கு இணை கற்பிக்காமல் மரணிக்கிறாரோ அவர் சொர்க்கத்தில் நுழைவார். யார் அல்லாஹுவுக்கு எதையாவது இணை கற்பித்து அந்த நிலையில் மரணிக்கிறாரோ அவர் நரகத்தில் நுழைவார். சஹீஹுல் முஸ்லிம் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி மூன்று. விளக்கம்: இந்த ஹதீசுகள் இறை மறுப்பு அல் குஃபுர் அல்லது இணை வைப்பு அஷ்ஷிர்க் என்னும் பெரும் பாவத்தின் நிலையில் மரணிப்பவர்கள் நரகத்திற்கு செல்வார்கள் என்பதையும், அவர்கள் பாவமன்னிப்பு இல்லாமல் அந்த நிலையில் மரணிப்பவரால் நரகத்தில் நிரந்தரமாக இருப்பார்கள் என்று கூறுகின்றது.